மாவட்ட சட்டப்பணிகள் ஆணைக்குழு சார்பில் இலவச சட்ட விழிப்புணர்வு முகாம் நடைபெற்றது. சிவகங்கை மாவட்டம் காரையூர் இலங்கை தமிழர் மறுவாழ்வு முகாமில் சிவகங்கை மாவட்ட முதன்மை நீதிபதி திருமதி கே அறிவொளி அவர்கள் தலைமையில் சுமார் 25 நீதிபதிகள் வருகை தந்து சட்டம் தொடர்பான விழிப்புணர்வு நிகழ்ச்சியினை நடத்தினார்கள். சிறுவர் சிறுமியர்களுக்கு எதிரான வன்முறை, போக்சோ சட்டம், பாலியல் விழிப்புணர்வு சட்டம் குறித்து சிறப்புரையாற்றினார்கள். இதில் திருப்பத்தூர் வட்டாட்சியர் மாணிக்க வாசகம், காவல்துறை அதிகாரிகள், வருவாய் ஆய்வாளர்கள், கிராம நிர்வாக அதிகாரிகள் ஆகியோர் கலந்து கொண்டனர். இறுதியாக இலங்கை தமிழர் மறுவாழ்வு முகாம் தலைவர் அன்சோ சுதா செல்வேந்திரன் நன்றி உரையாற்றினார்.
இருக்கேன். ஸோ இது என்ன, இப்போ நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, நாங்கள் விமன் போலீஸ் ஸ்டேஷனில் போக்சோ மற்றும் சைல்டு மேரேஜ், இந்த மாதிரி விமன் ஹராஸ்மெண்ட்டு, இந்த மாதிரி பெட்டிஷன்ஸ்லாம் டே டு டே நாங்கள் ஃபேஸ் பண்ணுறோம். இதில் முறையில் கல்யாணம் பண்ணி கொடுக்குறீங்க, அவசரப்பட்டு கொடுக்குறீங்க, இந்த மாதிரி சொத்து போயிடும், உறவு விட்டு போயிடும், இல்லை படிப்பை பரவாயில்ல, பொம்பளை பிள்ளைங்களுக்கு தேவையில்லை, படிப்பு தேவையில்லை, அந்த மாதிரிலாம் இன்னும் வந்து அறியாமையில் குழந்தைங்களை வந்து மேரேஜ் பண்ணி கொடுத்துறீங்க. ஸோ அந்த மாதிரி செய்யக்கூடாது, சட்டத்தின்படியில குற்றம். நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, அந்த 18 வயசுக்கு கீழே உள்ள குழந்தைக்கு நீங்கள் கல்யாணம் பண்ணீங்கன்னா
மட்டும்தான். சட்டத்தால் வந்த உரிமை என்பது அரசியலமைப்பு சட்டத்தினுடைய பிரிவு 14இன் படியாக இந்திய சிட்டிசனாக இருந்தாலும் சரி, இந்திய குடியுரிமை பெறாதவர்களுக்குமே சட்டத்தின் முன் அனைவரும் சமம் என்பது பொதுவானது. அந்த வகையில் ஏழைகளுக்கான உரிமை நிலைநாட்டுகிற நீதி பரிபாலனத்தில் தங்களை ஈடுபடுத்தி இருக்கிற நீதிபதிகள் முன்னிலையில் குழந்தைகளுக்கும் பொதுமக்களுக்கும் சட்டம் என்பது இருக்கும் வரையில் நம்ம யாரும் நம்முடைய உரிமைகளை பறிக்க முடியாது என்பதை சொல்லி, நீங்கள் அனைவரும் ஒவ்வொரு நீதிமன்றத்தில் இருக்கக்கூடிய இலவச சட்ட உதவி மையங்களை பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி.
Thank you sir.
நீங்கள் 18 வயசுக்கு கீழே உள்ள குழந்தைங்களுக்கு வந்து கல்யாணம் பண்ணி கொடுக்க கூடாது. பொதுவாக எல்லா குழந்தைகளுக்குமே படிப்பு ரொம்ப ரொம்ப அவசியம். படிப்பு தான் ஒரு மனிதனை அடையாளப்படுத்தும். கல்வி ஒரு மனிதனை வந்து அடையாளப்படுத்தும். நம்ம படித்து முன்னேறினோம்னா எல்லா விஷயத்தையுமே சாதிக்கலாம். இப்போ வந்து நிறைய உதவிகள் சொன்னாங்க. 181ல என்ன உதவி இருக்கு, யாருமே பயப்படக்கூடாது. அந்த குழந்தைகளுக்குள்ள இலவச நம்பர் என்ன சொன்னாங்க? 10 காலையில் ஒழிச்சிட்டே இருக்கணும். 1098 1098 1098. Thank you, தேங்க்யூங்க.
குழந்தைங்க வந்து 18 வயசுக்குள்ள என்ன பண்ணிக்க கூடாது? சத்தமா சொல்லுங்க. மேரேஜ் பண்ணிக்க கூடாது, சரியா? மேரேஜ் பண்ணா அது என்னது? அஃபென்ஸ். ஆம்பளை பிள்ளைங்களுக்கு வந்து 21 வயசு ஆகணும் கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு. பொம்பளை பிள்ளைங்களுக்கு 18 வயசு நிரம்பணும் அப்படிங்கிறது சட்டத்துல சொல்லப்பட்டிருக்கு.
இனிய மாலை வணக்கம். இல்லை, ஒரு நிமிஷத்தில் முடிச்சிருவேன். எனக்கு கொசு கடிக்க ஆரம்பிச்சிச்சு, பிள்ளையெல்லாம் இஞ்சி ஓடிடும். அதனால் இது வந்து ஒரு எல்லாருக்குமான விழிப்புணர்வு தான். எல்லாரும் முன்னாடியே பார்த்து குழந்தைங்களை பற்றி பேசுகிறாங்க, நம்மளை பற்றி எதுவும் சொல்லலை அப்படின்னு நினச்சிக்கூடாது. இந்த பெரியம்மாலாம் இந்த 181ன்றது 60 வயசு வரைக்கும் எல்லா பெண்களுக்கும் தான். அதையும் நம்ம தெரிஞ்சுக்கிறோம். குழந்தைங்களுக்கு மட்டும்தான் அப்படின்னு நம்ம நினச்சிக்கூடாது.
எல்லாரும் பேசி முடிச்சோடனே கருப்பு கோடு போட மேடம் கேள்வி கேட்டே இருக்காங்க, அதனால இஞ்சி ஓடிடணும்னு நினைக்கக்கூடாது. அந்த குழந்தைக்கு சைல்ட் லைன் ஹெல்ப்புக்கு என்ன சொன்னாங்க நம்பரு? 1098 1098 நாங்கள் இப்படி கூட வச்சுக்கலாம், 8 9 10ன்னு மாற்றி டயல் பண்ணிடக்கூடாது. சொல்லுங்க இன்னொரு தடவை. இன்னொரு நம்பர் என்ன சொன்னாங்க? அந்த பாப்பா 1080. பள்ளிக்கூடத்து என்ன படிக்கிற? பரவாயில்ல, சும்மா சொல்லு. சரி, பரவாயில்ல, தப்பு இல்லை. 181 ஞாபகம் வச்சுக்கணும். இந்த பாட்டி கடைசியில் உட்காந்துருக்கீங்க பாருங்க, நீங்கள் தான் தலையை சொல்லிக்கிற பாட்டி. 181 தெரியுதா? ஏதாச்சும் பஞ்சாயத்து ஐயா இருக்கார்ல, இல்லையா? வேற.
பல்வேறு துறையை சார்ந்தவர்கள், காவல்துறை கூட அனைவரும் வந்திருக்காங்க. இப்போ அந்த சட்டம்னா என்ன அப்படிங்கிறத பற்றி பேசினா ரொம்ப நேரம் ஆகும். ஆனால் கையெழுத்து கூட போட தெரியாமல் கை நாட்டு வைக்கிறவங்களை என்ன சொல்லுவோம்? கை நாட்டு பெரியவன்னு சொல்லுவோம் இல்லையா? அவர் பித்தாகரஸ் தேற்றத்தை தெரிஞ்சுக்கிறது சட்டப்படி கட்டாயமா? அவருக்கு தெரியணும்னு அவசியம் இல்லை. ஜிப்சம் எப்படி தயாரிக்கணும், இந்த கை நாட்டு போட தெரியாத தெரிஞ்சுக்கணுமா? தெரிய வேண்டியதில்லை. ஆனால் அவர் டூ வீலரில் போனால் என்ன போட்டிருக்கணும்? என்ன போட்டிருக்கணும்? அதான் சட்டம். எல்லாரும் சட்டம் தெரிஞ்சிருக்கணும். சட்டம் எல்லா சட்டமும் எல்லாம் தெரிய வேண்டிய அவசியம் இல்லை. அடிப்படை சட்டங்களும் அனைவருமே தெரிஞ்சிருக்கணும். படிக்கலன்னு ஏதாவது சொல்லலாம், பித்தாகரஸ் சட்டம் தெரியலன்னு சொல்லலாம், ஜிப்சம் தயாரிக்க பற்றி தெரியலன்னு சொல்லலாம். ஆனால் டூ வீலர் ஓட்டினா லைசன்ஸ் வச்சுருக்கணும், ஹெல்மெட் போடணும் எனக்கு தெரியாதுன்னு சொல்ல முடியாது. அதனால அடிப்படை சட்டங்கள் எல்லாம் தெரிஞ்சிருக்கணும். அடிப்படை சட்டங்கள் இருப்பிட சான்றிதழ் ஏதாச்சும் இல்லாமல் இருக்கும் இல்லையா, அதை கடைசியாக கொடுங்க. கடைசியாக பிடிஜே பேசும்போது அவங்களை கொடுங்க. உங்களுடைய மனுவை வாங்கி ஃபார்வர்ட் பண்ணதுக்கு தான் இந்த மாதிரியான கேம்ப் நடத்துகிறாங்க.
அது சட்டங்கள் தெரியணும்னா நம்ம படிக்கணுமா அப்படின்னா எல்லாருமே சட்டங்கள் படிச்சிட முடியாது இல்லையா? அப்போ இந்த மாதிரி உங்களுக்கு தெளிவுபடுத்ததா இந்த மாதிரி விழிப்புணர்வு முகாம்கள் அப்படின்னு ஏற்படுத்துறது. உங்களுடைய குறைகளை வந்து மனுவா நீங்க எழுதி கொடுக்கும்போது அந்த மனுவை நாங்க எங்க அனுப்பணுமோ அதை அனுப்பி அதுக்கான ப்ரொசீஜரல் ஸ்டெப்ஸ் எடுத்து உங்களுக்கு தேவையானதை செஞ்சு கொடுப்போம். இப்ப கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி மேடம் பேசும்போது இங்க 2 ஸ்பீட் பிரேக்கர் வேணும்னு நாங்க கேட்டிருக்கோம் அப்படின்றத சொன்னாங்க. அது அம்மா நாலேஜுக்கு கொண்டு போயிட்டு அதுக்கான உடனடியான முயற்சி எடுத்து அதுக்கு ஏற்பாடு பண்றதுக்கு ஆயத்தம் செய்வோம். அது மாதிரி உங்களுக்குள்ளேயே பிரச்சனைகள் ஏதாவது இருந்தாலும் நீங்க வந்து லீகல் எய்ட் சர்வீஸ் அத்தாரிட்டி, அதாவது 1500, நீங்க 2 நம்பர் கேட்டீங்க இல்லையா, 1098 181, அது மாதிரி நேஷனல் லீகல் சர்வீஸ் அத்தாரிட்டியில உலகம் முழுவதும் சொல்லப்பட்டிருக்கிற நம்பர் வந்து 1500. அந்த நம்பருக்கு தொடர்பு கொண்டு உங்களுடைய பிரச்சனைகளை சொன்னீங்க அப்படின்னு சொன்னா அதற்கான தீர்வுகள் உங்களுக்கு கிடைக்கும் அப்படிங்கிறத இங்க பதிவு செய்ய விரும்புகிறேன். மேலும் இங்க வந்து பொக்சோ ஜட்ஜ் வந்திருக்கிறாரு. அவர் கையால அந்த பொக்சோ பேம்ப்ளெட்டை வந்து இங்க இருக்கிற ஒரு 10 குழந்தைங்களுக்கு கொடுக்கணும் அப்படின்ட்டு அவரை தாழ்மையோடு கேட்டுக்கொள்கிறேன். என்னென்ன மாதிரி குற்றங்கள் 10 பிள்ளைங்கள் போதும், அப்புறம் நான் தர சொல்றேன் எல்லாருக்கும்.
இந்த பேம்ப்ளெட்ல என்ன மாதிரி தவறுகளுக்கு என்ன மாதிரி தண்டனைகள், எதெல்லாம் குற்றம் அப்படிங்கறத சொல்லியிருக்காங்க. எல்லாருக்கும் தரோம், அதை பார்த்து தெரிஞ்சுக்குங்க. என்ன மாதிரிலாம் தப்பு பண்ணா என்னென்ன மாதிரி.
All are equal before law. சட்டத்தின் முன் அனைவரும் சமம். உச்ச நீதிமன்ற வழிகாட்டுதலின்படி, உயர் நீதிமன்ற உத்தரவுப்படி நகரத்தில் இருப்பவர்கள் மட்டும் இல்லாமல் ஒரு ஊரில் ஒரு ஓரத்தில் இருப்பவர்கள் அனைவருக்குமே சட்டம் சென்றடைய வேண்டும் என்பதற்காக எங்கள் அனைவரையும் அனுப்பி முடிந்த அளவிற்கு அனைவரையும் சட்டத்தின் மூலம் நாம் என்னென்ன அனைவருக்கும் ஒரு பாதுகாப்பு கொடுக்கலாம் என பேச சொன்னதன் பேரில் இங்கே உங்களுக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். அதாவது உங்களுக்கு என்ன தேவை, அடிப்படை தேவைகள் என்னென்ன, ஒருவருக்கு என்னென்ன தேவை, உண்ண உணவு, இருக்க இடம், என்ன உடுத்த துணி, இது வந்து அடிப்படை தேவை ஒரு சமுதாயத்திற்கு அனைவருக்கும் சென்றடைய வேண்டும் முதலில். அடுத்தது இப்பொழுது உள்ள சொசைட்டில வந்து என்ன ஆகுது, ஏன் ஸ்கூல் பிள்ளைங்க எல்லாத்தையும் உங்ககிட்ட எல்லாருமே இந்த நம்பர் கேட்கறாங்க. சமூக நல ஆர்வலர் வந்து ஒரு நம்பர் சொல்றாங்க, சைல்டு ப்ரொடெக்ஷன் ஆபீஸ் ஸ்கூல்ல இருந்தே ஏன் சொல்றாங்க? ஏன்னா குழந்தைகளா இருப்பதிலிருந்தே உங்களுக்கு அந்த பாதிப்புகள் ஏற்படுது, அதற்காக நீங்க தீர்வு காண வேண்டும் என சொல்கிறார்கள். அதுபோல் ஒவ்வொரு சமுதாயத்திலும் எந்த இடத்தில் ஒரு பிரச்சனை வருகிறதோ, ஒரு பாதிப்பு ஏற்படுகிறதோ அதற்கு தகுந்தாற்போல் சட்டத்தை திருத்துகிறார்கள். அதைத்தான் வந்து எங்ககிட்ட சொல்ல சொல்றாங்க. உங்களுக்கு என்ன கடமைகள் இருக்குன்னு தெரியும் இல்லையா? உரிமைகள் என்ன இருக்கு? ஸ்கூல் பிள்ளைங்க எல்லாம் காலையில இருந்து அப்படியே ஸ்கூலுக்கு போயிட்டு வந்து வீட்டுல வேலை பார்க்காம இருக்கீங்களா? யாராவது வேலை பார்க்குறீங்களா இல்லையா? அம்மா அப்பா ஹெல்ப் பண்றீங்களா? அதெல்லாம் உங்க கடமையா? எதுவும் செய்யாம ஜாலியா ஸ்கூலுக்கு போகணும், வரணும், உட்காந்துருக்கணும், படிக்கணும், செல்போன் பார்க்கணும். செல்போன் எல்லாம் பாக்குறீங்களா? பாக்குறீங்களா? கொடுக்கறது இல்லையா? இங்கெல்லாம் வச்சு இல்லையா எல்லாரும் செல்போனு? இது மட்டும் நம்ம வேலை இல்லை. அதுவும் உங்க ஏரியாவை பார்க்கும்போது இங்க லிமிட்டடா தான் வீடு இருக்கு. எல்லாரும் இங்க இருக்கிறவங்க எல்லாம் ஒன்னா வாழ்ந்துட்டு இருக்கீங்களா? அதனால் முதலில் நமக்கு வந்து ஒரு ஒற்றுமை இருக்கணும். நம்ம என்னென்ன செய்யணும் செய்யக்கூடாதுன்னு தெரியணும். நமக்கு என்னென்ன கடமைகள் இருக்கு, உரிமைகள் இருக்குன்னு தெரிஞ்சுக்கணும். அதுக்காக தான் ஹைகோர்ட்ல இருந்து எல்லாரும் போய் பேசுங்க பேசுங்கன்னு அனுப்புறாங்க. அந்த காலத்துல வந்து ராஜா காலத்துல எல்லாம் என்ன செஞ்சாங்க? ராஜா காலத்துல எல்லாம் என்ன செஞ்சாங்க? ராஜா ராணி கோயில் உட்பரிக்கைகள்லாம் ஒரு சைட்ல இருக்கும். அதே மாதிரி பாதுகாப்புக்கெல்லாம் யானைப்படை குதிரைப்படை ஒரு டைம் இருக்கும், வீரர்கள் ஒரு சைடு இருப்பாங்க, உழவு செய்யறவங்க ஒரு சைடு. அது மாதிரி ஒவ்வொரு தொழிலுக்கும் ஒவ்வொரு ஜாதியினர் தனித்தனியா வச்சு அவரவர்கள் வேலையை அடிமைகள் மாதிரி செஞ்சுட்டு வந்தாங்க. ஆனா இப்ப அப்படியா?
எல்லாரும் படிக்கலாம். அவரவர்கள் திறமைகளுக்கு ஏற்றவாறு அவரவர்கள் செய்து சென்று ஒரு பணியை பார்க்கலாம். அதன் மூலம் அவர்கள் இருக்கும் இடத்தை நீங்க உயர்வாக்கலாம். அதை சொல்றதுக்காக தான் நாங்கள் எல்லாரும் சேர்ந்து வந்திருக்கோம். இப்போ ஜட்ஜஸ் நேரில் பார்த்தீங்களான்னு கேட்டாங்கல்ல, உங்க ஸ்கூல்லலாம் கூப்பிட்டு போறாங்களா கோர்ட்டுக்கு? இங்கே திருப்பத்தூர் பக்கத்தில் தான் இருக்கு. ஒரு நாள் போயிட்டு வாங்க. அங்கே 2 கோர்ட் இருக்கு, போய் பார்த்துட்டு வாங்க. டிவி எல்லாம் பார்க்குறீங்களா? டிவி எல்லாம் பார்க்குறீங்களா? அது மாதிரி உங்களுடைய கடமைகள் செய்யலைன்னா, அதாவது மகன்கள் மகள்கள் வந்து பேரண்ட்ஸை பார்த்துக்கணும், அம்மா அப்பாவை பார்த்துக்கணும். பார்த்துக்கலன்னா என்ன நடக்கும்? அவங்களுக்கு சாப்பாட்டுக்கே பணம் தரலன்னா முதியவர்கள் வந்து அதுக்கும் வழக்கு போட்டு வாங்கலாம். சொத்து இருந்து பசங்க பேர்ல எழுதி வச்சுட்டு கவனிக்கலன்னா அதை கேன்சல் பண்ண சொல்லி வாங்கலாம். அது மாதிரி சட்டங்கள் வந்து ஒவ்வொருவருக்கும் ஏற்படும் பாதிப்பை நிவர்த்தி செய்வதற்காகத்தான் நிறைய திருத்தங்கள் கொண்டு வருகிறார்கள். அதை பற்றி நீங்கள் அனைவரும் பயன்பட வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு, இந்த ஏரியாவில் உங்களுக்கு ஏதாவது செஞ்சு கொடுக்கணும்னா அது சம்பந்தமா மனு கொடுங்க. நாங்கள் வந்து அதை, அதாவது எங்கள் டிபார்ட்மெண்ட் இல்லாமல் வெளியே இருக்கிற டிபார்ட்மெண்ட்ல இருக்கிறதெல்லாம் நாங்கள் அனுப்பி அதை விரைவாக செய்ய முயற்சி எடுப்போம் என கூறி.
தேங்க்யூமா for your valuable.
எல்லாருக்கும் இன்னைக்கு என்ன நாள் அப்படின்றது தெரியுமா? இங்க இருக்க ஸ்டூடெண்ட்ஸ்க்கெல்லாம் இன்னைக்கு என்ன நாள்னு தெரியுமா? இன்னைக்கு என்ன நாள்? இன்னைக்கு என்ன நாள் சொல்லுங்க பார்க்கலாம். யாரு கரெக்டா சொல்லுவீங்க? இன்னைக்கு என்ன நாள்? இன்னைக்கு வந்து இலங்கையோட சுதந்திர தினம், 78வது சுதந்திர தினம். 1947 வந்து இந்தியா சுதந்திரம் அடைஞ்சது. 1948 இலங்கை சுதந்திரம் அடைஞ்சது. இன்னைக்கு அதாவது எனக்கு இந்தியாவுக்கு வந்து 8 வயசுல இங்க வந்தேன். இப்போ எனக்கு 43 வயசு ஆகுது. கிட்டத்தட்ட 35 ஆண்டுகளாக தமிழகத்தில் தமிழர்கள் அகதிகளாக வாழ்கின்றோம் அப்படின்றது ஒரு மிகப்பெரிய மன வருத்தம், ஒரு கேள்விக்குறி. இதுக்குள்ள நிறைய வலிகள் அடங்கி இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். எனக்கு 2 நாளைக்கு முன்னாலதான் இந்த மாதிரி ஸ்ரீலங்கன் எம்பசி, இலங்கை துணை தூதரகத்திலிருந்து ஒரு அழைப்பு வந்தது. இந்த ஆண்டு இலங்கையின் சுதந்திர தினத்தில் கொடியேற்றத்தில் நீங்களும் கலந்து கொள்ள வேண்டும் அப்படின்னு சொல்லி. அதனால இன்னைக்கு நான் போய் கொடி ஏற்றிட்டு வந்தேன். இருந்தாலும் வரும்போது நான் இலங்கையில நடந்த ஒரு சில இடங்களில் நடந்த அந்த செய்திகளை பார்க்கும் பொழுது மிகவும் என்னுடைய மனம் வேதனை அடைந்தது. இன்னைக்கு இலங்கையின் சுதந்திர தினம் ஒரு பக்கம் கொண்டாடினாலும் இன்னொரு பக்கம் நம்முடைய தமிழர்கள் வந்து அதை கருப்பு தினமாக கொண்டாடுகின்றார்கள். அப்படின்னா நம்ம எல்லாரும் சுதந்திரம் அடைஞ்சிட்டோமா இலங்கை தமிழர்கள்? இல்ல, முழுமையான சுதந்திரம் இன்னும் வந்து இலங்கையில் உள்ள தமிழர்களுக்கு கிடைக்கல அப்படின்றதுதான் அதுக்குரிய காரணம்.
எனக்கு அந்த கொடியை போய் ஏத்திட்டு வந்ததுல ஒரு பக்கம் சந்தோஷம் இருந்தாலும் இன்னொரு பக்கம் மனவேதனை நிறையவே இருந்துச்சு எனக்கு. இருந்தாலும் தொடர்ந்து நம்ம வந்து அந்த பகைமையை வளர்த்துட்டே போகக்கூடாது. நமக்கான விடியல் இந்தியாவில் வாழக்கூடிய இலங்கை தமிழர்களுக்காக இருந்தாலும் சரி, இலங்கையில் இருக்கக்கூடிய இலங்கை தமிழர்களுக்காக இருந்தாலும் சரி, அந்த விடியல் வெகு விரைவில் கிடைக்க வேண்டும் என்ற அந்த ஒரு காரணத்திற்காக அங்கு சென்று எனக்கு இன்னைக்கு நிறைய எதிர்ப்புகள் இருந்திருக்கும் கண்டிப்பா. நம்ம கருப்பு தினத்தை அனுசரிக்கிறோம், இவங்க போய் கொடியேற்றிட்டு வர்றாங்க அப்படின்னு பகைமை அடுத்தடுத்து வரக்கூடாதுன்ற ஒரு காரணத்துக்காக இன்னைக்கு அந்த நிகழ்வுல நான் கலந்துக்கிட்டு வந்தேன். காலையில 10:30க்கு அந்த நிகழ்ச்சி முடிஞ்சது. 11 மணிக்கு கிளம்பி அவசர அவசரமா கார்ல கரெக்டா ப்ரோக்ராம் ஸ்டார்ட் பண்றதுக்கு முன்னாடி இந்த இடத்துக்கு நான் வந்துட்டேன். இந்த மாதிரி ஒரு நிகழ்ச்சியை எங்களுக்கு ஏற்பாடு செய்து கொடுத்த எனக்கு ஏற்பாடு செய்து கொடுத்த தலைமை நீதிபதி அம்மா அவர்களுக்கு முதல் உங்கள் அனைவரின் சார்பா வந்து ஒரு நல்ல பெரிய கரவோசை கொடுத்து ஒரு நன்றினை தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த மாதிரி ஒரு பிரம்மாண்டமான ஒரு இவ்வளவு நீதிபதிகள் வந்து கலந்து கொண்ட ஒரு முதல் நிகழ்ச்சி இது. ரொம்ப சந்தோஷமா இருக்கு. எல்லாருக்குமே தெரியும், மொபைல் போன் வந்ததுல இருந்து நம்மளோட மாணவ மாணவிகள் எவ்வளவு சீர்கேட்டுக்கு தள்ளப்பட்டிருக்கிறீங்க, எவ்வளவு பின்னடைவுக்கு தள்ளப்பட்டிருக்கீங்க அப்படின்றது. இப்ப சில காலங்களா உங்களுக்கு கொடுக்கப்படுற இது போன்ற விழிப்புணர்வுகளால நிறைய பேர் நல்ல முயற்சிகளை மேற்கொண்டு நீங்க உங்களுடைய அச்சீவ்மெண்ட் எல்லாம் அடைஞ்சிட்டு போயிட்டு இருக்கீங்க. அது எனக்கு சந்தோஷம்தான். இருந்தாலும் இனி வரும் காலங்களிலும் அதாவது குறிப்பா வந்து இலங்கை தமிழர்கள் இருக்கக்கூடிய சூழ்நிலை அப்படி இருக்கு. அந்த தொடர் வீடுகள், சில விஷயங்களை எங்களாலையும் சரி காவல்துறையினாலும் சரி கட்டுப்படுத்த முடியாத ஒரு சுச்சுவேஷன்ல நாங்க இருக்கோம். மீண்டுமே அதே நிலைக்கு நாங்க தள்ளப்பட்டிருக்கோம். எங்களுக்கு எவ்வளவு தமிழக அரசு இலவசங்களை செய்து கொடுத்தாலும் ஒரே ஒரு முக்கியமான இதுல நாங்க வந்து கேள்விக்குறியோட தான் இனிமே வாழ்ந்துட்டு இருக்கோம். அந்த கேள்விக்குறி வந்து இனிவரும் காலங்களில் இனிவரும் அரசு, புதிய அரசாக இருந்தாலும் சரி அல்லது பழைய அரசாக இருந்தாலும் சரி, அவர்கள் பதவியேற்று மாநில அரசு மத்திய அரசுக்கு எங்களுக்கான குடியுரிமை கொடுக்க வேண்டும் என்ற கோரிக்கையை தொடர்ந்து முன்வைத்து குடியுரிமை கொடுத்து தமிழகத்தில் எங்களையும் ஒரு தமிழர்களாக வாழ வைத்தால் இங்கு இருக்கக்கூடிய அனைவருக்குமே நாங்கள் சாகும் வரை நன்றி உள்ளவர்களாக இருப்போம் என்று கூறி மீண்டும் இங்கு வருகை தந்த அனைத்து நீதிபதிகளுக்கும் காவல்துறை அதிகாரிகளுக்கும் எங்களுடைய திருப்பத்தூர் வட்டாட்சியர் அவர்களுக்கும் எமது முகாமின் வருவாய் ஆய்வாளர்கள் மற்றும் ஏனைய அதிகாரிகள் அனைவருக்கும் மீண்டுமாக முகாம் மக்கள் அனைவரின் சார்பாகவும் எனது சார்பாகவும் நன்றினை தெரிவித்துக் கொள்கின்றேன். நன்றி.
Thank you madam.